வெற்றி வெற்றி! வேட்டி கட்டிய தமிழன், ஒரு நாள் நான் தமிழன். வேட்டி கட்டிய ஒரு நாள் தமிழன், பச்சை தமிழன், உணர்ச்சி பொங்கும் தமிழன் நான். ஏய், இவங்க உணர்வுலாம் தாங்க முடியலைங்க. தமிழர்கள்லாம் சாகுறாங்களே, தமிழ் கலாச்சாரம்லாம் போகுது, தமிழர் வளம்லாம் போகுது அப்படின்னு உணர்றாங்க. அதெல்லாம் இவங்களுக்கு ஒன்றும் வராது. இது பொங்க வருதுல்ல, பொங்க வருதுன்னா உடனே இவங்க எல்லாம் வேட்டி கட்டிட்டு ஒரு நாள் செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஏதோ பொங்க கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிப்பாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இது என்ன பொங்கலை கேவலப்படுத்துறதுக்கு அர்த்தம். பொங்கல்னால் என்னவே தெரியாது இவங்களை கேளுங்க. ஏப்பா, எதுக்கு சூரியனுக்கு படையல் போடுறாங்க தெரியுமா? இது தெரியாதா? பொங்கல் அன்னைக்கு சூரிய பகவானுக்கு பிறந்த நாள், அதனால அவருக்கு படையல் போடுறோம். சரி, அப்புறம் என்னத்துக்கு மாட்டு பொங்கல்? பொங்கல் பாக்கியாச்சுன்னா மாட்டுக்கு கொடுக்க தானே செய்யணும், அதனால மாட்டு பொங்கல். இதுக்கே உனக்கு இவ்வளோ தெரியலன்னா அதுக்கப்புறம் காணும் பொங்கல் வேறு கேட்கணுமாக்கும். ஆனால் இவங்களுக்கு என்னங்க தெரிய போகுது? ஆடி மாதம் உழுவாங்க, கார்த்திகை மார்கழியில் பலன் கிடைக்கும், தை மாதம் புது நெல்லை வச்சு படையல் போடுவாங்க, அது பொங்கல். அந்த பொங்கலை என்ன பண்ணுவாங்க, இதுக்கு காரணமான சூரியனை வணங்குவாங்க, உதவி செஞ்ச மாடை வணங்குவாங்க, அப்புறம் கூட வேலை செஞ்ச மக்க மனுஷால வணங்குவாங்க. அதான் பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். இப்போ இதில் முக்கியமாக என்னது, முதல்ல இயற்கை, அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற உயிரினம், மூணாவது தான் மனுஷன். இதுதான் தை பிறந்தா வழி பிறக்கும், இதுதான் பொங்கல். இதெல்லாம் இவங்களாம் தெரியாதுங்க. சார் என்ன சார் நீங்கள் திரும்பவும் வைக்கோல் எள்ளு புண்ணாக்குன்னு? சயின்ஸ் அண்ட் technology எவ்வளோ வளர்ந்துருச்சு, அந்த வளர்ச்சியை நோக்கி போகிறோம் தான் சார் தமிழன். இப்போ பாருங்க, பூச்சி புழு ஈ எறும்பு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். காக்கா குருவி இதெல்லாம் அவசியம். இதெல்லாம் இருந்தால் தான் இயற்கையோடு சேர்ந்து மனுஷன் வாழ முடியும். அதுதான் விவசாயமும் பண்ண முடியும். இது எல்லாத்துக்கும் எறும்பு வரக்கூடாது. பூச்சி மருந்து அடித்தா அது பூச்சி செடிக்கு போய் இது மண்ணுக்கு போய் அப்புறம் காய்க்கிற காய் கனி எல்லாத்துலேயும் பூச்சி மருந்து தானே இருக்கும். அப்புறம் சொறி வருது, சிரங்கு வருது, கேன்சர் வருது, அது வருதுன்னு என்ன அர்த்தம்? பொங்கல்னால் இதெல்லாம் சேர்ந்து தான் புரிஞ்சுக்கணும். ஆமாம், பொங்க வச்சியா? எங்கே சார் வைக்கணும்? அதானே பார்த்தேன், நம்ம வீட்டு சோறு என்ன செய்கிறோன்னு அடுத்தவனுக்கு தெரியாத மாதிரி வாழ்க்கையில் வாழ்றீங்க. கிராமத்துலலாம் வீட்டு வாசலில் வச்சு பொங்க வைப்பாங்க. உங்கள் பொங்கல் என்ன இருக்குது, அங்கே என்ன இருக்குது, அக்கம் பக்கத்தில் என்ன செய்கிறாங்க எல்லாம் செய்ய எல்லாருக்கும் எல்லாமே தெரியுங்க. நீ என்ன நியாயமாக பொங்க கொண்டாடணும்னா உன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பில் மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து பொங்க வைங்க, அதுதானே கொண்டாட்டம். நீ மட்டும் குக்கரில் ஃஷ்ஷுன்னு விசில் அடித்து அந்த பொங்கலை நக்கி பார்த்து நல்லா இல்லை சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் தான் பொங்கலா? பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுறானே தெரியாது. நல்லா காம்பவுண்டால் எழுப்பிச்சதுக்கு முன்னாடிலாம் ஜன்னல் வச்சு கட்டினாங்க, இப்போ ஜன்னல் கூட கிடையாது. அடுத்த வீட்டுக்காரன் எட்டி பார்ப்பானா. எல்லாம் மனுஷாளுகளா?
ஓ, இப்போ எதுக்கியா செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கா? நான் வேட்டியில் எப்படி இருக்கேன்னு எங்கள் அப்பாவுக்கு அனுப்புகிறேன். ஆமாம், இவர் வந்து செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப்பில் தான் பெத்த அப்பா அம்மாவுக்கு இவர் வேட்டி கட்டினது தெரியணுமா? இதெல்லாம் என்னையா உறவு? அதாவது இயற்கையை காலி பண்ணிவிட்டு, சுற்றி இருக்கிற உயிரினத்தெல்லாம் அழிச்சுவிட்டு, அப்புறம் உறவுகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து விலகி இருந்துவிட்டு, அப்புறம் பொங்கன்னா பொங்கல் பொங்குறது சந்தோஷத்தில் இல்லை, கோபத்தில் பொங்குதியா? நல்லா பாரு. என்ன சார் சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறீங்க? படித்த நாங்களாம் எவ்வளோ பொறுப்பாக இருக்கோம் தெரியுமா? இன்றைக்கி எங்கள் ஆஃபீஸில் ethinic wear டே, அதனால் நாங்கள் பாய்ஸ்லாம் வேஷ்டி கட்டிட்டு வரோம். யோ, இந்த வேட்டி கட்டுறதை மட்டும் சொல்லாதையா, கண்டாலே அப்படியே பிடுங்கிக்கிட்டு வருது. யோ என்னய்யா அது வேட்டினா இடுப்பில் அப்படியே நிற்கணுய்யா. அதுக்கு பெல்ட் வைப்பீங்களா, அதுக்கு வந்து எலாஸ்டிக் வைப்பீங்களா, அதுக்கு வந்து நான் இது இந்த பெல்க்ரோ என்னமோ வைப்பீங்களா? அதெல்லாம் போட்டு வேட்டி கட்டினாலே அப்படியே பர்முடா ஷார்ட்ஸ் மாதிரி இருக்கியா, வேட்டி மாதிரியா இருக்குது. இவ்வளோ வேறு இவருக்கு வேட்டியில் ஜோப்பு அபச்சியம். என்ன சார் பாக்கெட்டை கிண்டல் பண்ணுறீங்க? வர வர சட்டையெல்லாம் பாக்கெட் இல்லை தெரியும்ல, அதான் ஃபேஷன். அப்போ பேண்ட்டு பாக்கெட் இருக்கிற மாதிரி வேட்டியில் பாக்கெட் இருக்கணும். அப்போ தான் ஃபோன் வைக்க முடியும், செல்ஃபி எடுக்க முடியும். வரலாறு முக்கியம். இப்போ செல்ஃபோன் வைக்கலன்னா வேட்டி கட்ட முடியும். வேட்டி தினம்னு வேறு அறிவிச்சுட்டாங்க. அதை கேட்டால் தான் கடுப்பாக இருக்குது. ஐயோ, இந்த மண்ணுக்கு மனுஷன் வாழ்கிறதுக்கு எளிமையானது இந்த மாதிரி பருத்தி ஆடை, அதில் வேட்டி ரொம்ப எளிமையானதுயா. இதெல்லாம் தெரியாமல் என்றைக்காவது ஒரு நாள் கட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். இடுப்பில் எங்கே நிற்கும்? உன் சொல் பேச்சு கேட்குமா? சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? எங்கள் ஆஃபீஸில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் 4 பொண்ணுங்க எப்போவுமே புடவை கட்டி முன்னாடியே நிற்பாங்க. கலாச்சாரத்தை கட்டி காப்பாற்றுவோம், அதான் எங்கள் மேனேஜருக்கு பிடிக்கும். அந்த பிள்ளைங்க சேலையில் ஒரு வேளை நல்லா இருக்குங்கிறதுக்காக செஞ்சாலும் செஞ்சுருப்பார். அப்படி கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுனா ஆஃபீஸில் இருக்கிற அந்த சொன்ன 4 ஆம்பளைங்க வேட்டியை கட்டிட்டு வந்து நிற்கிறது. நீங்கள் மட்டும் பேண்டு சட்டை டையை போட்டு நிற்பீங்க, அந்த பொம்பளை பிள்ளைகளை மட்டும் எப்போவுமே புடவை கட்டிட்டு வர சொல்கிறது. அதுவும் அந்த பிள்ளைங்க லேட்டாக வந்து நிற்கும். அந்த குடும்பம் ஏன் கேட்குறிய? புடவையை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆகுது. சில பிள்ளைங்க புடவை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு புடவை கட்டுறதுக்கு 100 தடவை பெட்ரூம்லேருந்து அம்மா அம்மா எதுக்கு கொசுவை நிற்கல, அது நிற்கல, ஃப்ரில்லு வரல. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னங்க என்னங்க ஆம்பளை தான் வந்து கட்டி விட்றான். நிறைய பொம்பளைங்களுக்கு எங்கே புடவை கட்ட தெரியுது, ஃப்ரில்லு பிடிக்கிறதே ஆம்பளைங்களுக்கு வேலையாக போச்சு. அவன் அவன் கட்டுற ட்ரெஸ்ஸு அவனால் கட்டிக்க முடியலன்னா அதை விட கேவலம் என்ன இருக்குது? அது கட்டாமலே இருக்கலாமே. யார் கேட்டால்? என்னைக்காவது ஒரு நாள் புடவையோ வேட்டியோ கட்டிக்கிட்டு நான் தமிழன், நான் தமிழச்சி அப்படி. அந்த தமிழச்சி இல்லை, நான் இந்த தமிழச்சி, நீங்கள் வேறு ஏதோ தமிழச்சின்னு நினச்சிக்கூடாது. ஆமாம், என்னைக்காவது ஒரு நாள் இந்த புடவையோ வேட்டியோ கட்டினா அது வந்து மியூசியம் மாதிரி ஆகி போயிடும். அப்போ கலாச்சாரம் எங்கே போச்சு? கட்டணும்னு நினச்சி இதெல்லாம் வாழணும்னு நினச்சேன்னா அப்பப்போ கட்டுங்க, அதான் முக்கியம். அடடா, என்ன சார் நீங்கள் தீபாவளி ஒரு நாள் தான் வருது, அன்றைக்கி தான் பட்டாசு வெடிக்க முடியும், எல்லா நாளும் வெடிக்க முடியுமா? அதனால பொங்கல் ஒரு நாள் தான் வருது, அன்றைக்கி தான் வேட்டி கட்ட முடியும், புடவை கட்ட முடியும், அன்றைக்கி தான் பொங்கல் பொங்க முடியும். சொன்னால் வெக்க கேடு. வேட்டியை கண்டுபிடிச்ச தமிழனை விட கேரளா இருக்க மலையாளியும் ஆந்திரா இருக்க தெலுங்காரங்களும் நிறைய வேட்டி கட்டுறாங்க. ஆனால் நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தான் கட்டுறோம். இதை எங்கே போய் சொல்ல? ஆடா உங்கள் கதைக்கே வரேங்கய்யா.
பொங்கல் அன்னைக்கு மட்டும் நீங்கள் வேட்டி கட்டிங்க, பொங்கல் அன்னைக்கு மட்டும் புடவை கட்டிங்க, அன்னைக்கு உரியடிங்க, மாட்டை தொட்டு கும்பிடுங்க, கபடி விளையாடுங்க, என்ன வேணால் பண்ணிக்கிங்க. ஆனால் அதே மாதிரி விவசாயியும் ஒரே ஒரு நாள் மட்டும் விவசாயத்துக்கு போயிட்டு வந்தால் போதுமா? சோறு வருமா? அவன் என்னைக்கும் மண்ணில் தான் இருக்கான். நீங்கள் அவன் கூட தினம் தினம் மண்ணில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் நினப்பையாவது மனசில் வச்சுக்கோங்க. சார் சும்மா வியாக்கியானம் பேசாதீங்க. இன்னைக்கு நாங்கள் வேட்டியை கட்டி காப்பாற்றுற மாதிரி நாளைக்கு கலாச்சாரத்தையும் கட்டி காப்பாற்றுவோம். ஏப்பா தம்பி, அரை கிலோமீட்டர் முன்னாடியே உன் வேட்டி கழண்டி வந்துருச்சு. வேட்டி மம்மி. அட என் மனசுக்கு என்ன உறுத்துதுன்னா, இந்த தை முதல் நாள் மட்டும் பொங்கனா பத்தாது, எல்லா நாளும் பொங்கணும். பொங்கல் சோறு மட்டும் இல்லைங்க, பொங்க வேண்டிய எல்லா விஷயத்துக்கும். அதை தான் உட்காந்து ரோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹலோ, இந்த வேட்டியை கொஞ்சம் கட்டி விடுங்க. முடியாதா? அப்போ Subscribe பண்ணுங்க.